வணக்கம், நான் உங்கள் மாதவன். இது உங்கள் அரசியல் களம். போஸ்ட்கார்ட் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம பார்க்க போற விஷயம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட annamalai அவர்கள் இந்த தேர்தல் பரப்புரையிலிருந்து விலகுகிறார் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய தந்தை உடல்நிலை சரியில்லை, அவருக்கு டயாலிசிஸ் பண்ணணும், முக்கியமான கடமை எனக்கு இருக்கு, அந்த பெற்ற கடமையை நான் ஆற்றணும், அதனால வந்து நான் அந்த தேர்தல் சுற்றுப்புற, அதாவது தேர்தல் சுற்றுப்பயணம் பொறுப்பாளராக இருந்து நான் சற்று விலகுகிறேன், கட்சி பணி செய்ய என்னால் தற்போது இயலாது அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக வந்து அவர் விலகி இருக்காரு. இதை வந்து திமுகவினர் பலரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷத்துல, குறிப்பா சேகர் பாபு அவர்கள் annamalai வந்து குறிப்பிட்டு ஒதுக்கப்படுறாரு, அதனால annamalai விலகுகிறார் அப்படின்லாம் சொல்றாங்க. அதுல உட்கட்சி பூசல்லாம் எதுவும் இல்லை, அவர் தெளிவா சொல்லிட்டாரு, தன் தந்தையார் உடல்நிலை சரியில்லைன்ற காரணத்துக்காக விலகுகிறேன் அப்படின்னு. ஆனா annamalai விலகும் போது சாதாரணமா விலகாம ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்த வந்து ஒரு மேற்கோள் காட்டுறாரு. இங்க நடக்கிறது காட்டாட்சி நடக்குது, ஆட்சியா நடக்குது. இங்க இருக்கிற கலெக்டரும் கமிஷனரும் போய் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில போயிட்டு மன்னிப்பு கேட்கிறாங்க. நாங்க வந்து நீதிபதியோடைய தீர்ப்பை வந்து அவமதிக்கணுன்ற நோக்கத்தோட செயல்படல, அங்க இருக்கிற சூழல் காரணமா தான் 144 தடை உத்தரவு போட்டோம், மற்றபடி நாங்க நீதிமன்றத்தை அவமதிக்க நோக்கத்துல செயல்படல அப்படின்னு சொல்லி மதுரை உயர் நீதிமன்ற கிளையில நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறாங்க கலெக்டரும் கமிஷனரும். ஆனா இதே கமிஷனர் லோகநாதன் என்ன சொன்னாரு அப்படின்னா, we will not allow, we will face the consequences. அந்த தோணியில பேசின லோகநாதன் அங்க மதுரை கிளை உயர்நீதிமன்றத்துல நீதிபதிக்கு முன்னாடி ஏன் மண்டியிடுகிறார், ஏன் கலெக்டரும் மண்டியிடுகிறார்? நாங்க அந்த நோக்கத்துல செயல்படல, நாங்க வந்து அந்த சூழலை ஏற்படுத்தி தான் 144 தடை உத்தரவு போட்டோம். அப்படி இப்படி நீங்க மண்டியிடுறீங்களே, உங்க பின்னாடி இருந்து உங்களை யார் இதை தூண்டி விட்டா? ஆட்சியாளர்கள் தானே நீதிமன்றத்துக்கு முன்னாடி சொல்ல முடியுமா? இதே ஆட்சியாளர்கள் நாளைக்கு உங்களுக்கு குறித்த நேரத்துல பதவி, உயர் பதவி தரல, ப்ரமோஷன் தரல அப்படின்னா நீங்க இதே நீதிமன்றத்தை தான் நாடி ஆகணும். அப்போ இதே நீதியரசர் தான் உங்களுக்கு தீர்ப்பு வழங்கி ஆகணும். அப்போ நீதிமன்ற தீர்ப்பை அவமதிப்பீங்களா? நீதிமன்ற தீர்ப்பை பின்பற்றாம இருக்க முடியுமா? உங்களுக்கு தேவை என்றால் நீதிமன்றத்தை நாடுவீர்கள் அல்லவா? நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த சொல்லி கோருவீர்கள் அல்லவா? ஆனா இங்க வந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனை, இல்ல மக்கள் சார்ந்து, இல்ல ஒரு மதம் சார்ந்து, இல்ல ஒரு தனிநபர் சார்ந்த ஒரு பிரச்சனைனா நீதிமன்ற தீர்ப்பை பின்பற்ற மாட்டீர்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் வந்து நீதியரசர் GR Swaminathan அவர்கள் கேட்டதாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட கேட்டிருக்கலாம், உண்மைதானே? அந்த விஷயத்தையும் annamalai அவர்கள் மேற்கோள் காட்டுகிறாரு. அதனை விட குறிப்பாக பத்திரிகையாளர் தாக்கப்பட்டது, நாம கூட நம்ம காணொலியில பேசியிருப்போம்.
நியூஸ் 7 பத்திரிகையாளர் அவர்கள் வந்து தாக்கப்பட்டிருப்பாங்க. செய்தியாளர் கதிரவன் மற்றும் ஒளிப்பதிவாளர் ஜெபஸ்டின் அவர்கள் தாக்கப்பட்டதை வந்து 4 நாட்களாக நான் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இன்றளவும் திமுக MLA Palaniandi மீது ஒரு FIR கூட போடல. ஏன்னா பழனியாண்டி தான் செய்தார். ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி MLA Palaniandi தான் இந்த நியூஸ் தமிழ் பத்திரிகையாளர்களை, செய்தியாளர்களை தாக்கினார். கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய் பொருட்களை திருடி அபகரித்து கொண்டார் அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஏன் இன்றளவும் காவல்துறை முறையான விசாரணை ஏன் நடத்தல? அப்போ திமுகவை சார்ந்த ஒரு நபர் இங்க இருக்கிற செய்தியாளர்களையும் பத்திரிகையாளர்களையும் பெண்களையும் என்ன பண்ணாலும் அவர்கள் மீது இந்த சட்டம் பாயாதா? இதே ஒரு தனியான ஒரு யூடியூபருக்கு ஒரு பிரச்சனைனா அவர் யூடியூபர்பா, அதனால அவருக்கெல்லாம் சப்போர்ட் கிடையாது. இப்போ ஒரு செய்தியாளருக்கு நடந்திருக்கு, ஒரு பத்திரிகையாளருக்கு நடந்திருக்கு, இதுக்கும் இந்த பத்திரிகையும் சென்னை பத்திரிகையாளர் சங்கமும் ஏன் குரல் கொடுக்கல? சக தொழிலாளி, சக ஊழியரான பத்திரிகை துறையில இந்த அசம்பாவிதம் நடக்கும்போது, இந்த பிரச்சனை நடக்கும்போது, செய்தியாளர்கள் தாக்கப்பட்ட போது இந்த பத்திரிகையாளர்கள் ஏன் ஒன்று கூடவில்லை? ஏனென்றால் இங்க இருக்கிற அரசியல். அப்போ திமுக தான் இங்க இருக்கிற பத்திரிகையாளர் சங்கத்தெல்லாம் இயக்குதா? திமுகவுடைய ஆணைக்கு இணங்க தான் சென்னை பத்திரிகையாளர் சங்கம் இருந்து நடக்குதான்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை இங்க இருக்கிற யூடியூப்னு சொல்லப்படுகின்ற பல பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. அதுக்கு அவங்க சொல்றதுக்கான உண்மை நோக்கம் சரியாக தானே இருக்கு. ஏன் சென்னை பத்திரிகையாளர் சங்கம் ஒரு கண்டன நடவடிக்கை எடுக்கல, ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கல? செய்தியாளர்களை ஏன் தாக்கினார்கள்? MLA Palaniandi மீது முதல் தகவல் அறிக்கை ஏன் பதியப்படவில்லை? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் இந்த பத்திரிகையாளர்கள் ஏன் கேட்கல அப்படின்னா, எல்லாரும் திமுக அரசாங்கத்திற்கு அடிவருடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் நடத்தல, திமுக அரசாங்கம் இங்கு அராஜகம் நடத்துகின்றது, காட்டாட்சி நடத்துகிறது, ரவுடிசம் பண்றாங்க திமுக காரங்கன்னு சொல்லி பல்வேறு தரப்புல இருந்து புகார்கள் பரந்த வண்ணம் இருக்கு. ஆனா ஒரு புகாருக்கும் யாரும் இங்க பதிலளிக்கவோ விடையளிக்கவோ தயாராக இல்லை. இதனை தான் நம்ம annamalai அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறாரு. இதனை தொடர்ந்து இந்த சட்டம் ஒழுங்கு கையில் எடுக்கிறாங்கல்ல, சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இவங்க சீரும் சிறப்புமா செய்யறாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சி சந்தி சிரிக்குது சட்டம் ஒழுங்கு. அதற்கு எடுத்துக்காட்டாக சேலம் பச்சைப்பட்டின்ற பகுதியில அரசு மதுபான கடைகளே இல்லை. ஆனா இங்க வீட்டுல வச்சு என்ன பண்றாங்க, மதுபானங்கள் விற்கப்படுகின்றன. இது காவல்துறையிற்கு தெரியாதா? இது பொதுமக்களுக்கு இடையூறா? ஒரு குடியிருப்பு வாசிகள், அதாவது குடியிருப்பு பகுதியில ஒரு வீட்டுல வச்சு இந்த மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன ஒரு கூட்டத்தோடு. இந்த கூட்டத்தை ஏன் அரசாங்கம் தடுக்கவில்லை? இந்த காவல்துறைக்கு தெரியாதா? அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் பல்வேறு முறை காவல்துறைக்கு புகார் அளித்தும் காவல்துறையால் ஒரு நடவடிக்கை கூட இந்த சட்டவிரோதமாக செயல்படக்கூடிய மதுபான கடைகள் மீது ஏன் நடவடிக்கை பாயவில்லை? கிட்டத்தட்ட வீட்டுல வச்சு சரக்கு விற்கிறான், வீட்டுல வச்சு மதுபானம் விற்கிறாங்க. ஆண் பெண் இருபாலரும் குடும்பத்தோட இவங்க சரக்கு விற்கிறாங்க, மதுபானம் விற்கிறாங்க. அப்போ அந்த சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? அங்க இருக்கிற குடியிருப்பு வாசிகள் என்ன மாதிரியான நிலைக்கு ஆளாக்கப்படுவாங்க? குடிச்சிட்டு யாருன்னா வந்து தங்கள் வீட்டுக்கு முன்னாடி சிறுநீர் கழிச்சா கூட யாரும் எதையும் கேட்க முடியாது. ஏன்னா பக்கத்துல ஒயின் ஷாப் இருக்கு. வீடுன்ற பேர்ல ஒரு ஒயின் ஷாப் நடத்தக்கூடிய ஒரு சக வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை எத்தனை முறை புகார் அளிச்சோம், காவல்துறை கண்டுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இதுதான் இந்த ஆட்சியின் சட்டம் ஒழுங்கு லட்சணம். திமுக காவல்துறை எப்படி செயல்படுறாங்க பாத்தீங்களா? நம்ம tamilnadu காவல்துறை ஸ்காட்லாந்துக்கு இணையாக கருதக்கூடிய காவல்துறை இந்த திமுக அரசாங்கம் எப்போ ஆட்சிக்கு வந்ததோ காவல்துறையை தன்னுடைய ஏவல் துறையா பயன்படுத்தி திமுக அரசாங்கத்திற்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ, திமுக அரசாங்கத்தை யாரெல்லாம் விமர்சிக்கிறார்களோ அவர்கள் இல்லத்தில் சென்று ஃபயர் சர்வீஸ் போன்ற இந்த தீயணைப்பு வீரர்களை வைத்து கதவை உடைத்து அவர்களை கைது செய்யுமே தவிர, இந்த மாதிரி மக்களுக்கு இடையூறாக நடத்தப்படக்கூடிய இந்த மதுபான கடைகளோ, குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இல்லத்தில் மதுபான கடையாக மாற்றி அதனை கொள்ள லாபம் வைத்து விற்கக்கூடிய இந்த திருட்டு கும்பலை இந்த திமுக அரசாங்கமோ திமுக அரசாங்கத்தில் செயல்படக்கூடிய காவல்துறையோ எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்காது. இதனை ஒரு செய்தியாளர் பதிவு செய்ய களத்திற்கு சென்ற போது அங்கு இருக்கக்கூடிய ஒரு கும்பல் கத்தியை வைத்து பத்திரிகையாளரை மிரட்டுகின்றார்கள். எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இருக்கு பாத்தீங்களா? அப்போ இவங்க நடத்தக்கூடிய இந்த மதுபான கடைக்கு யாரும் வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது. இவங்க நடத்தக்கூடிய மதுபான கடை சட்டவிரோதமாக நடக்குதுன்னு மக்கள் மத்தியில அந்த செய்தியாளர் பதிவு செய்ய வந்தா அதுக்கு வந்து இவங்க எப்படி சொல்றாங்க, அதற்கு இவர்கள் கத்தியை காட்டி மிரட்டுகிறார்கள், கொலை மிரட்டல் விடுகின்றார்கள். இந்த லட்சணத்துல சட்டம் ஒழுங்கு இருக்கு. அங்கிருந்து காவல்துறைக்கு புகார் அளித்ததும் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அதற்கப்புறம் அந்த செய்தியாளர் இந்த தகவலை பதிவு செய்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டார். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா திமுக அரசாங்கம் மக்கள் நலன் சார்ந்து செயல்படாமல் தங்கள் ஆட்சிக்கு யாரெல்லாம் இடையூறு விளைவிக்கிறார்களோ, யாரெல்லாம் இடையூறாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கைது செய்து சிறையில் அடைப்பதை தவிர இந்த திமுக அரசாங்கம் இந்த காவல்துறையை மக்கள் நலன் சார்ந்தோ சட்டவிரோதமாக செயல்படக்கூடிய இது போன்ற மதுபான கடைகளோ மதுபான கூடமோ அரசாங்கத்திற்கு அனுமதி பெற்ற இந்த ரெஸ்டோ பார்கள் என்ற பேர்ல அங்க நிறைய பாலியல் சீண்டல்கள், பாலியல் தொழில்கள் நடக்கிறது. இதையெல்லாம் கண்டு கொள்ளாத அரசாங்கம், ஆனால் இந்த அரசாங்கத்தை விமர்சித்தால் மட்டும் காலை 6 மணி அளவில் தீயணைப்பு வீரர்கள் உதவியுடன் கதவை உடைத்து கொண்டு பத்திரிகையாளர்களை கைது செய்வார்கள். ஆனால் இது போன்ற பார் நடத்தக்கூடியவர்களோ பாலியல் தொழில் நடத்துகிறார்கள். இரவு நேரத்தில் குறிப்பிட்டு சில இந்த வேளச்சேரி என்ற பகுதியிலெல்லாம் குறிப்பிட்டு ரெஸ்டோ பார் என்ற பெயரில் பாலியல் தொழில் நடக்கின்றன. இதனையெல்லாம் இந்த அரசாங்கம் கண்டுக்கவே மாட்டார்கள். ஆனால் பத்திரிகையாளர்கள், திமுக அரசாங்கத்தை விமர்சிப்பவர்கள், இவர்கள் மீதுலாம் கண்டிப்பாக குண்டா சட்டம் பாயும். இவர்களெல்லாம் கைது நடவடிக்கைக்கு ஆளாவார்கள். இதனை குறித்து இந்த மாதிரி திமுக அரசாங்கம் தொடர்ந்து செய்வதை குறித்து மாநிலங்களவையில அதிமுகவுடைய எம்பி இன்பதுரை கர்ஜித்திருக்காரு. இன்னைக்கு என்னன்னா, கிட்டத்தட்ட பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா tamilnadu மாறிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் விருகம்பாக்கத்தில் நடந்த திமுக கூட்டத்தில் அங்கு காவல் பணியில் ஈடுபட்ட 23 வயதான சப் இன்ஸ்பெக்டருக்கு பாலியல் சீண்டல் அளித்தது திமுக இளைஞரணியை சேர்ந்த பிரவீன்குமார் மற்றும் ஏகாம்பரம். இவர்கள் மீது 2 நாட்களாக FIR பதிவு செய்யவில்லை. அதற்கப்புறம் எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி போராட்டம் அறிவிப்போம் என்று சொன்னவுடன் அவர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. இது போன்ற பல்வேறு சம்பவங்களை ராஜ்யசபா எம்பி ஆகிய இன்பதுரை அவர்கள் மாநிலங்களவையில் குறிப்பிட்டு பேசியுள்ளார், கர்ஜித்துள்ளார்னே சொல்லலாம். விருகம்பாக்கத்துல நடந்த இந்த சம்பவத்தை எடுத்துக்காட்டு காட்டுறாரு. பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்டது இன்ற வரைக்கும் நாம் பேசிக் கொண்டிருக்கும் நிலையில் கூட பத்திரிகையாளர் தாக்கப்பட்டது MLA Palaniandi மீது ஒரு தகவல் அறிக்கை கூட பதிவு செய்யப்படல. பத்திரிகையாளர் தாக்கப்பட்டது உண்மை, அதற்கான ஆதாரம் இருக்கு. காவல் நிலையத்துல புகார் கொடுத்தோம், MLA Palaniandi கைது செய்யப்படவே இல்லை, அவரது மகன் கைது செய்யப்படவே இல்லை. ஏன் என்றால் இவர்களெல்லாம் திமுக ஆளுங்கட்சியினர் MLA என்றதனால் அவர்கள் மீது சட்டம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை இன்பதுரை அவர்கள் ராஜ்யசபாவில், அந்த மக்களவையில், மாநிலங்களவையில் பதிவு செய்திருக்கிறார். குறிப்பிட்டு இது போன்ற பல்வேறு இன்னல்கள் தமிழ்நாட்டில் நடந்து வருகின்றன. சட்டம் ஒழுங்கு கிலோ எவ்வளவு என்று கேட்கும் நிலையில்தான் tamilnadu அரசாங்கம் செயல்படுகிறது என்று முக்கியமான குற்றச்சாட்டை மாநிலங்களவையில் இன்பதுரை அவர்கள் வைத்துள்ளார். கிட்டத்தட்ட அதான உண்மை. சட்டம் ஒழுங்கு எவ்வளவு கிலோன்னு கேட்கிறாங்க. ஏன்னா இங்க பொறுப்பு டிஜிபி தான் வகிக்கிறாங்களே தவிர நிரந்தர டிஜிபி இல்ல. இந்த பொறுப்பு டிஜிபி வகிக்கிறதுனால தான் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. நிரந்தர டிஜிபி தமிழ்நாட்டிற்கு வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை அதிமுகவை சேர்ந்த இன்பதுரை அவர்கள் மாநிலங்களவையில் வைத்தது கிட்டத்தட்ட அனைவரும் வரவேற்கக்கூடியது. ஏனென்றால் செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்டதை சக பத்திரிகையாளர் சங்கமான சென்னை பத்திரிகையாளர் சங்கமோ, கிட்டத்தட்ட வேறு மாற்று ஊடகத்தில் வேலை செய்யக்கூடிய, தனியார் ஊடகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் கூட கண்டிக்காத வகையில் அதிமுக எம்பியான இன்பதுரை அவர்கள் மாநிலங்களவையில் கண்டித்து பத்திரிகையாளருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது பத்திரிகையாளர் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. இதுவே NDA alliance, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்த அவலங்களை எல்லாம் மாற்றப்படும் என்ற பெரிய நம்பிக்கையை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். இது போன்ற பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது POSTCARD TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. தொடர்ந்து இது போன்ற அரசியல் கருத்துக்கள் உங்களுடன் பகிர்ந்து அளிக்கப்படும். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.